Vairanenjam Vairanenjam.
Sir.
ம், குழந்தைய பற்றி ஏதாவது தகவல் கிடைச்சதா?
அது இல்லை sir, early morning medical room போகிறேன், உடம்பு சரியில்லைன்னு பொய் சொல்லிட்டு வைரம் போனான் சார். உங்கள் மேலே மரியாதை வச்சிருக்கான், நல்லவனாச்சேன்னு நானும் அனுப்பிச்சேன் சார். ஆனால் வைரம் தப்பிச்சிட்டான் சார்.
What? என்ன சொல்றீங்க? வைரம் ஜெயிலேருந்து தப்பிச்சிட்டானா?
ஆமாம் சார்.
சான்ஸே இல்லைங்க, அவன் அப்படிப்பட்டவன் கிடையாது.
சார் இதை கன்ஃபார்ம் பண்ணிட்டு தான் நான் இதை உங்ககிட்ட சொல்கிறேன் சார்.
விஜி,
சார்
இங்க வா. வைரம் எப்படி தப்பிச்சு போனா உனக்கு நிச்சயமா தெரிஞ்சிருக்கும்.
எனக்கு தெரியாது சார்.
சொல்றா.
எப்படி தப்பிச்சு போனார் எனக்கு தெரியாது சார். ஆனா குட்டி சக்தி எப்படியா காப்பாத்தி ஆகணும் நைட்டு ஃபுல்லாக புலம்பிட்டே இருந்தார். எப்படியா தப்பிச்சு போய் குட்டி சக்தியோட தான் திரும்பி வரும்னு சொல்லிட்டு இருந்தார் சார்.
சரி போ, வேலையை பார். உடனே கண்ட்ரோல் ரூமுக்கு ஃபோன் பண்ணுங்க.
Okay sir.
வைரத்தை எங்கே பார்த்தாலும் உடனே அரெஸ்ட் பண்ண சொல்லுங்க.
Okay sir.
நான் கமிஷனர் கிட்ட பேசுறேன். போங்க.
Okay sir.
இப்படி ஏமாத்திட்டியேடா.
இந்தாங்கம்மா. வருவார்னு சொன்னீங்க, ஆளையே காணும்.
நிச்சயமா வருவாரு. உமாவை நான் அந்த அளவுக்கு கரைச்சிட்டு வந்திருக்கேன்.
ம்
உமா கூட பல வருஷமா பழகுன எனக்கு அவளை எப்படி கவுக்கணும்னு தெரியாதா என்ன? ஏய், நான் சொல்லல, அவரேதான். நீ போ.
ம்.
ம். Welcome Jeeva, உள்ள வாங்க, உட்காருங்க. சாந்தி, காஃபி கொண்டு வா.
தாமரை, பரவாயில்ல, நான் இப்போ தான் வீட்டில் சாப்பிட்டு வரேன்.
இதுவும் உங்க வீடு தான் ஜீவா. காஃபி சாப்பிட்றது கூட கூச்சப்படுறீங்க. ம் ம்
உமா உங்களை பார்த்துட்டு வர சொன்னான். காலையில் சண்டை போட்டுட்டு இருந்தா, ஆனால் ராத்திரி சமாதானமாக பேச ஆரம்பிச்சிட்டா. உங்கள் ஃப்ரெண்ட்ஷிப்புக்கு நடுவில் நான் நுழைஞ்சிருக்கக்கூடாது. ஆரம்பத்திலேயே இந்த கேஸை வேற ஏதாவது லாயர்கிட்ட ஒப்படைச்சிருக்கலாம்.
உடனே ஒதுக்கி வைக்கிற மாதிரி பேசாதீங்க ஜீவா. பெண் புத்தி பெண் புத்தின்னு கேள்விப்பட்டதில்ல? ஏதோ சந்தேகப்பட்டா இப்ப சமாதானம் ஆயிட்டா, அது வரைக்கும் சந்தோஷப்படுங்க.
இல்லை தாமரை,
நீங்க எதுவும் சொல்லாதீங்க ப்ளீஸ்.
என் மனசு கஷ்டப்படும். நேத்து உங்க முகத்தை பார்த்ததும் உமா பிரச்சனை பண்ணிருக்கான்னு புரிஞ்சுக்கிட்டேன். நேத்து ஈவினிங் உங்க வீட்டுக்கு வந்து உமா கிட்ட பேசினேன். நான் எவ்வளவு சுத்தமானவ, நீங்க எவ்வளவு சுத்தமானவர்னு அவளுக்கு புரிய வச்சேன்.
ஓகே, அந்த பேச்சை விடுங்க. இன்னைக்கு ஒரு மணிக்கு நீங்கள் கோர்ட்டுக்கு வரணும், அதை சொல்லிட்டு போகலான் தான் வந்தேன். ஷார்ப்பாக ஒன் ஓ கிளாக் வந்துருங்க, மிஸ் பண்ணாதீங்க, சரியா?
வந்துடுறேன் ஜீவா. ஆமா, உங்களுக்கு ஏதாவது முக்கியமான வேலை இருக்கா? இல்லனா இப்பவே உங்க கூட கிளம்பி வந்துடலாமேன்னு சொன்னேன்.
இல்லைங்க, நீங்கள் ஒரு மணிக்கு வந்தாலே போதும், நான் வரேன்.
ம் சரி.
வரேன் தாமரை.
ம்
அம்மா, நீங்க சொன்னது சரிதான். நீங்க விட்ட கண்ணீர்ல அந்த உமா புருஷனை அனுப்பி வச்சுட்டா.
அனுப்புவான்னு தெரிஞ்சுதானே வீடு தேடி போய் பார்த்து பேசுன.
நேரத்தை வீணாக்காம வக்கீல் ஐயாவை சொந்தமாக்கிக்குங்க. உங்களுக்குன்னு ஒரு வாழ்க்கை வேணுமா இல்லையா? நல்லா சம்பாதிக்கிறாரு, வேற எந்த கெட்ட பழக்கமும் இல்ல, ஆளும் வாட்டா சாட்டமா அழகா இருக்காரு. அப்புறம் என்ன?
என்னைக்கும் என் மனசுல விழுந்துருச்சு சாந்தி. நானும் ட்ரை பண்ணிக்கிட்டே தான் இருக்கேன். ஆள் ரொம்ப அடக்கமானவரா இருக்காரு. அவர் மனசுலயும் கொஞ்சம் சபலம் இருக்கு. ஆனா அவர் உமா மேல வச்சிருக்கிற அன்பு கவசம் மாதிரி மூடிட்டு இருக்கு. அத உடைச்சி எரியணும். அத உடைச்சி எரிஞ்சிட்டோன்னா அவர் ஈஸியா எனக்கு சொந்தமாயிடுவாரு.
சரிங்கம்மா, நீங்க நல்லா இருந்தா தானே நான் நல்லா இருக்க முடியும்.
கவலையே படாத, நீயும் நல்லா இருப்ப, நானும் நல்லா இருப்பேன்.
ம்.
உமாவை விட நான் இளமையா இருக்கேன், அழகா வேற இருக்கேன். ஜீவாவை கவுக்கிறதுக்கு வேற என்ன வேணும்?
மகேஷ், ஏதாவது சொன்னானா?
அத்தை. எங்கத்த காலையில எழுந்ததுல இருந்து ஒரு குட் மார்னிங் கூட சொல்லல.
அவன் பாட்டுக்கு எழுந்திருச்சாம்மா. நான் பாத்ரூம்ல சுடுதண்ணில கூட போட்டு வச்சுட்டேன், அதையும் எடுத்துக்கல. பச்சை தண்ணிலே குளிச்சுட்டு, அதுவும் இல்லாம வழக்கத்துக்கு மாறா வயிறு நிறையவே சாப்பிட்டான். என்கிட்ட ஒரு வார்த்தை கூட பேசவே இல்லை. அவனை நினைச்சா ரொம்ப கஷ்டமா இருக்கு.
என்னத்த பண்றது, என் விதி. அவரை மறுபடியும் மறுபடியும் கோவப்படுத்துற மாதிரியே இருக்கு.
இத பாரு மகேஷ், அவன் கோவப்பட்டு சண்டை போட்டாலும் நீ தயவு செஞ்சு எதுவும் பேசாதம்மா. அவன் எது சொன்னாலும் சிரிச்சிட்டே இருமா.
சரித்த,
என் பைக் சாவி எங்க வச்சேன் கேக்குறேன்ல? என் பைக் சாவி எங்க வச்சேன்?
இத வந்துட்டேங்க.
இத அப்புறம் பாத்துக்கலாம், நீ போ.
சரித்த.
என்ன உங்க ரெண்டு பேத்துக்கும் ஸ்பீக்கர் அவுட்டா?
டேய், ஒண்ணு என்ன கேட்கணும், இல்ல மகேஸ்வரிட்ட கேட்கணும். இப்படி பொதுவா கேட்டா என்னத்தன் பதில் சொல்றது?
உங்ககிட்ட எல்லாம் பேசிட்டு இருக்கிறது எனக்கு டைம் இல்லம்மா. சாவி கொடுங்க சீக்கிரம்.
காலையில எந்திரிச்சது வந்து என்கிட்ட ஒரு வார்த்தை கூட பேசல, ஒரு குட் மார்னிங் கூட சொல்லல, குளிக்கிறதுக்கு சுடுதண்ணி கூட எடுத்து வைக்கல.
வர வர உனக்கு புத்தி ரொம்ப மழுங்கி போச்சுடா. கொதிக்க கொதிக்க தண்ணிய நான் தான் பாத்ரூம்ல கொண்டு போய் வச்சேன்.
சரி சரி, என் மூளையை பத்தி யாரும் ஆராய்ச்சி பண்ண வேணாம். ராத்திரி உன்கிட்ட ஒரு பிளான் சொன்னேன், இதுக்கிட்ட ஒரு பிளான் சொன்னேன். ஏதாவது செய்யுங்க. நான் ஈவினிங் ஆஃபீஸ் விட்டு திரும்ப வரும்போது என் பொண்டாட்டி பொண்டாட்டியா இருக்கணும்.
என்ன பிளான் ரவி? சொல்லவே இல்லை.
ஏய் லதாக்கா, அங்கே நில்லு, உள்ள வராத, வாசல்லே நிக்கணும். அம்மா, பக்கத்து வீடு லதாக்கா உள்ள சேர்த்துன நான் என்ன பண்ணுவேன்னு எனக்கே தெரியாது. நான் பயங்கர கோபக்காரன்.
என்ன ரவி இப்படி எல்லாம் சொல்ற? எனக்கு உங்களை விட்ட வேற யார் இருக்கா?
ஏய் பேசாத, எதுவும் பேசாத, நோர்மை. ஏய் உனக்கு சேர்த்தாண்டி சொல்றேன், இனிமே இந்த லதாக்கா எனக்கு ஜென்ம விரோதி. அவங்க கூட பேசின உன்னை அவங்களையும் சேர்த்து வச்சு கொன்றுவேன்.
ரவி ரவி என்னப்பா, நீ எனக்கு புள்ள மாதிரி, நான் உனக்கு அம்மா மாதிரி. என்ன பார்த்து ஏப்பா எதிரின்னு சொல்ற?
ஏய் அங்கே நில்லு, நான் வரேன். உன் குடும்பத்துல பிரச்சனை, உன் மகன் மருமகன் உன்னை சேர்த்துக்கிறது கிடையாது. அதுக்கு நாங்க நல்லா இருக்க கூடாதா? தா சம்சாரியா இருந்தவள சாமியார் ஆக்கிட்ட. இவ்வளவு ஏதோ ஆசையா பார்த்தா கூட ஏதோ கரண்ட் தொட்ட மாதிரி ஷாக் அடிக்கிற மாதிரி இருக்கு.
ஓ நல்லதுக்கு தான் ரவி செஞ்ச. அந்த அம்மன் ரொம்ப சக்தி உள்ளவ. உனக்கு அழகான குழந்தை பிறக்கும் ரவி.
அப்படியா? வா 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 வா, என் கூட வா, காட்டுறேன்.
ஐயோ எங்க ரவி
எதுவும் பேசாத, என் கூட வா,
டேய் ரவி, விடுறா
எங்கடா
என் கூட வான்னு சொல்றேன்ல.
அவளை, எங்கடா கூட்டிட்டு போற?
எங்கடா கூட்டிட்டு போற ரவி? எங்கப்பா
டேய் ரவி, விடுறா அவளை, பாவண்டா அவ.
என் குழந்தை ஆசைக்கு நாற்பத்தெட்டு நாள் தடை போட்டது இது பாவமா? சும்மா விட மாட்டேன்.
ரவி? என்னப்பா பண்ண போற?
நீ பண்ண காரியத்துக்கு உன்னை கூட்டிட்டு போய் ஐஸ்கிரீம், சாக்லேட்ஸ் இதெல்லாம் வாங்கி கொடுக்குறேன். ஏறு வண்டியில.
ரவி என்ன இருந்தாலும் உனக்கு என் மேல பாசம் தான்ப்பா.
வண்டியில ஏறுனியா?
டேய் ரவி,
உட்காந்துக்கிட்டுமா?
டேய் அவளை எங்கடா கூட்டிட்டு போற?
என்னங்க எங்க கூட்டிட்டு போறீங்க?
ஏய் நீ பேசாதடி, நான் கூட பேச மாட்டேன்.
சரிடா, நான் கேக்குறேன், எங்கடா கூட்டிட்டு போற?
போற வழியில ஒரு பாலம் இருக்குல்ல, அது மேல இருந்து தள்ளி விட போறேன். உன் பையனுக்கு போன் பண்ணி டெட் பாடி அங்க கீழே கிடக்குன்னு சொல்லிடுறேன்.
ஐயோ,
ரவி,
டேய் ரவி,
சொல்லிடு சொல்லிடு.
ஐயோ, ரவி விடுறா என்ன.
ரவி, டேய் ரவி, சொன்னா கேளுடா.
அத்தை, சும்மா விளையாட்டுக்கு தான், ஒன்னும் பண்ண மாட்டாரு.
உனக்கெல்லாம் அன்னியன் ஸ்டைல்ல தண்டனை கொடுத்தாதான் அடுத்த ஜென்மத்திலேயாவது பக்கத்து வீட்டுக்காரன் சந்தோஷத்தை கெடுக்காம இருப்ப.
ஐயோ ரவி, மான போட ஐடியாவை நான் கொடுக்கல ரவி. மகேஷ போட்டுட்டு பழைய ஏன் மேல போட்டுட்டான்.
ஏய் சும்மா பேசாத. பண்றதெல்லாம் நீ பண்ணிட்டு இப்ப உயிர் பயத்துல மகேஷ் மேல பழி போடுறியா?
ஓ ஓ கூட போன பாவத்துக்கு எனக்கு இந்த தண்டனையா?
பேசாம வா.
காளியாத்தா மாரியாத்தா.
இறங்கில இறங்குன்னு சொல்றேன்ல.
டேய் ரவி, என்னடா அது இங்க கொண்டு வந்து இறக்கி விட்டுட்ட? ஏய், நிஜமாவே என்ன கொல்ல போறியா?
ஆமா,
ஐயோ ரவி,
அடச்சா வாய மூடு. இந்த பாரு, இந்த ஒரு தடவை உன்னை நான் மன்னிச்சு விடுறேன். நான் ஈவினிங் வீட்டுக்கு வரப்போ என் பொண்டாட்டி எனக்கு வேணும். நீ எப்படி கூட்டிட்டு போய் மாலையை போட வச்சியோ அதே மாதிரி கூட்டிட்டு போய் மாலையை கழட்டி வைக்கணும். அதுல ஏதாவது சாமி குத்தம் வரும்னா நீங்களும் எங்க அம்மாவும் மாலையை போட்டுக்கோங்க. இந்த ஏரியால யார் யாரெல்லாம் குழந்தை குட்டி பெத்துட்டாங்களோ அவங்க எல்லாத்தையும் மாலை போட சொல்லு. ஆனா என் பொண்டாட்டி மனசை மட்டும் நீ மாத்தல, என் பொண்டாட்டி உனக்கு வச்சது டம்மி பாம்பு, நான் ஒரிஜினல் பாம்பையும் உன் வீட்டுல வைப்பேன்.
ஐயோ.
அப்புறம் அவ்வளவுதான், டமால். வாய மூடு. நான் சொல்றதை கேளு. என் பொண்டாட்டி மனசை மாத்துறியா இல்ல நீ சாகுறியா நீயே முடிவு பண்ணிக்கோ.
டேய் ரவி, என்னையும் கூட்டிட்டு போடா.
நீ அப்படியே நடந்து போ,
ரவி, ஐயோ டேய் ரவி, என்ன வீட்டுல விட்டுட்டு போடா.
அப்பதான் உனக்கு புத்தி வரும். போ.
அட பாவி, இப்படி நடு ரோட்ல விட்டுட்டு போயிட்டானே. அட கடவுளே, இப்படி பக்கத்து வீட்டு ஃபேமிலி பிரச்சனையில என்ன மாட்டி விட்டுட்டியே.
அட, கையை தலைக்கடியில வச்சுட்டு ஸ்டைலா தூங்குறாரு பெரிய முதலாளி. மாணிக்க விநாயகர் இப்படிதான் தூங்குவாரு, சந்தேகமே இல்ல. மாணிக்க விநாயகர் தான் வந்து பிறந்திருக்காரு. சக்தி சக்தி சக்தி, நம்ம மாணிக்க விநாயகர் சார் தூங்குற அழக பாரு. வந்து உள்ள வந்து பாருடா, வா.
அப்படி என்ன அதிசயம்? வாங்கம்மா. உள்ளார அதிசயம் மட்டும் இல்லை, பிச்சிட்டேன் உங்களை.
சரி.
அச்சோ,
பாத்தீங்களா மாமி, நம்ம பெரிய ஐயா மாதிரியே தூங்குறத? கண்டிப்பா பெரிய ஐயா தான். எழுப்பி கேட்டுருவோமா?
ஏ டே
அம்மா.
சாயங்காலத்துல இருந்து ஒரே அழுதுட்டே இருந்தான். இப்பதான் கண்ணை சிந்து தூங்குறான்.
கையை தலைக்கு வச்சுட்டு தூங்குறது பரம்பரை பழக்கமா இருக்கும்னு நினைக்கிறேன். மாணிக்க விநாயகமும் இப்படிதான், நம்ம வைரமும் இப்படிதான் தூங்குனா. இப்ப இவரும் அதே ஸ்டைல தான் ஃபாலோ பண்றாரு பாரு.
டிஸ்டர்ப் பண்ணாம கொஞ்சம் போறீங்களா?
ம், சரி சரி.
ஆஹா, மகா வந்திருக்கா போல் இருக்கே. வைரையா, நீங்களா?
நான் தாண்டா ஏன் முழிக்கிறேன்?
ஜெயில தப்பிச்சிங்களா வைரையா?
ம்,
சக்தி, சக்தி எழுந்து வா.
ம், என்ன மாமி,
வைரம் வந்திருக்கா சக்தி.
என்ன மாமி உளறீங்க? கனவு கிணவு ஏதாவது கண்டீங்களா?
ஐயோ இல்ல சக்தி, நிஜமாதான் சொல்றேன். ஹால்ல வந்து உட்காந்துருக்கான், வா.
என்னங்க, ஜெயில இருந்து தப்பிச்சா வந்தீங்க?
ஆமா சக்தி,
ஏன் இப்படி பண்ணீங்க? இப்படி தப்பிச்சு வருது எவ்வளவு பெரிய குற்றம் தெரியுமா?
நான் எதுக்காக தப்பிச்சு வந்தேன்னு தெரிஞ்சா நீ குற்றம்னு சொல்ல மாட்டேன்.
இங்க பாருங்க, உங்களை வெளியில கொண்டு வரதானே நான் போராடிட்டு இருக்கேன். அவசரப்பட்டுட்டீங்களே. ஐயோ, இப்ப பிரச்சனை இன்னும் சிக்கலாயிடுமே.
அந்த கொலகார பாவிங்க தண்டனை அனுபவிக்கத்தானே ஜெயிலுக்கு வந்தாங்க. அந்த நினைப்பே இல்லாம ஜெயிலரோட குழந்தையை கடத்திட்டு வந்துட்டாங்க. அந்த குழந்தையை காப்பாத்த தான் நான் தப்பிச்சு வந்தேன்.
குழந்தையை காப்பாத்துறதுக்கு போலீஸ் இருக்கேங்க.
இல்ல சக்தி, பெரிய கிரிமினல்ஸ் போலீஸ் ஏமாத்திடுவாங்க. என்னவோ என்னாலதான் அந்த குழந்தையை காப்பாற்ற முடியும்னு தோணுச்சு. ஒரு நல்லதுக்காக கெட்டது செய்யறது தப்பு இல்லைல்ல. இது பாரு, உனக்கு தெரியாது, அந்த ரவுடிங்க குழந்தைய பாம்பே கடத்திட்டு போய் ரெட் லைட் ஏரியால விற்கிறதுக்கு பிளான் பண்றாங்க. பாவம் ஜெயிலரோட ஒய்ஃப் அந்த குழந்தை போனதுல இருந்து சோறு தண்ணி இல்லாம கஷ்டப்பட்டுட்டு இருக்காங்க. அதை என்னால பொறுக்க முடியல. அந்த பொன் பொம்பளை புள்ள வாழ்க்கை எப்படி இருக்குன்னு யோசிச்சு பாத்தியா? அப்புறம் புது வண்ணாரப்பேட்டையில அந்த குழந்தைய அடைச்சி வச்சிருக்காங்கன்னு அந்த பொண்ணே ஃபோன் பண்ணுச்சு. நான் அங்க போன சக்தி, அதுக்குள்ள அவங்க தப்பிச்சிட்டாங்க. அந்த குழந்தை இல்லாம நான் திரும்ப ஜெயிலுக்கு போக மாட்டேன்.
என்னடாப்பா அது, ஜெயிலேருந்து தப்பிச்சு வந்ததே பெரிய ஆபத்து. இதுல ரவுடி கொலகாரன்னு என்னென்னமோ சொல்றியேடா. வேண்டாம் வைரு, நீ தாங்க மாட்ட.
நான் பாத்துக்கிறேன் மம்மி. சக்தி, எனக்கு ரொம்ப பசிக்குது, சாப்பாடு இருக்கா?
ஐயா, உங்களுக்கு அந்த நிலைமை.
வாங்க
ஆ போதும்.
சாப்பிடுங்க.
சக்தி, குழந்தை?
தூங்கிட்டு இருக்கான், முதல்ல நீங்க சாப்பிடுங்க.
ஐயோ, என்னங்க?
சக்தி, போலீஸ் தான் இருக்கும். தயவு செஞ்சு என்னை காட்டி கொடுத்துடாத. அந்த குட்டி சக்தியை அவங்க கிட்ட இருந்து காப்பாத்துற வரைக்கும் நான் போலீஸ்ல மாட்டக்கூடாது. ப்ளீஸ்.
கணவனை காப்பாற்ற சக்தி முதல் முறையாக பொய் சொல்ல போறாளா?